அனைவருக்கும் வணக்கம். koil, கோ என்றால் கடவுள் என்று பொருள், இல் என்றால் குடியிருக்கும் இடம் என்று பொருளாகும். ஆகவே கோவில் எனப்படுவது கடவுள் அல்லது தெய்வம் குடியிருக்கும் இடம் என்பதாகும். aalayam, ஆ என்றால் ஆன்மா, லயம் என்றால் வயப்படுதல் அல்லது ஒன்றுபடுதல். ஜீவாத்மாவாகிய மனிதர்களை பரமாத்மாவாகிய இறைவனுடன் ஐக்கியப்படுத்துவதற்கு ஏற்ற இடம் என்பதால் aalayam என்கிற பெயர் வந்தது. அப்படி இறைவன் வாசம் செய்யும் koil அல்லது ஆலயங்களில் நாம் என்னென்ன செய்யக்கூடாது என்று பார்ப்போம். கோவிலில் தூங்கக்கூடாது. கோவிலில் தலையில் துணி அல்லது தொப்பி அணியக்கூடாது. கோயிலில் உள்ள கொடிமரம், நந்தி, பலிபீடம் இவைகளின் நிழல்களை மிதிக்க கூடாது. கோயிலில் விளக்கு இல்லாமல், அதாவது விளக்கு எரியாத பொழுது வணங்கக்கூடாது. அபிஷேகம் நடக்கும் பொழுது சுற்றி வரக்கூடாது. கோயிலுக்குள் குளிக்காமல் போகக்கூடாது. கோவிலில் நந்தி மற்றும் எந்த மூர்த்திகளையும் தொடக்கூடாது. கையில் விளக்கு ஏந்தி ஆராதனை காட்டக்கூடாது. கோயிலுக்குள் மனிதர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்று திரும்பியவுடன் கால்களை கழுவக்கூடாது. கோயிலின் படிகளில் உட்காரக்கூடாது. சிவபெருமான் கோவில்களில் அமர்ந்து வர வேண்டும். பெருமாள் கோவில்களில் அமரக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை பூஜைக்கு அல்லது தெய்வங்களுக்கு தரக்கூடாது. மண் விளக்கு ஏற்றும் முன் அவைகளை கழுவி சுத்தம் செய்யாமல் ஏற்றக்கூடாது. கிரணம் இருக்கும்போது கோவிலை வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்றுவிட்டு வெளியே வந்து தர்மம் செய்யக்கூடாது. புண்ணிய தீர்த்தங்களில் வந்தவுடன் காலை வைக்கக்கூடாது. முதலில் நீரை தலையில் தெளித்து கொண்டு கால் அலம்ப வேண்டும். குளத்தில் கல்லை போடக்கூடாது. கோயிலை வேகமாக வலம் வருதல் கூடாது. தாம்பூலம் தரித்து கொண்டு கோயிலுக்குள் செல்லக்கூடாது. சுவாமிக்கு நிவேதனம் ஆகும்போது பார்த்தல் கூடாது. தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கத்திற்கும் நந்திக்கும் நடுவிலும் செல்லக்கூடாது. எவருடனும் வீண் வார்த்தைகளை கோயிலில் வைத்து பேசக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.